வானகரம் அருகே அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் ஐவர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. வானகரம் அடுத்த நூம்பல் பகுதியில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏ கே ஃப்ரெண்ட்ஸ் நடத்தும் மாபெரும் ஒருநாள் ஐவர் கால்பந்து போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த சுமார் பதினாறு அணிகள் கலந்து கொண்டு தங்களுடைய ஆட்டத்தை காண்பித்தனர். இந்த ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற அணிக்கு முதல் பரிசாக முப்பதாயிரம் மற்றும் வெற்றி கோப்பையை பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் விக்னேஸ்வரன் மற்றும் கருத்துக்குமார் ஆகியோர் வழங்கி வெற்றி பெற்ற அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இரண்டாவதாக வெற்றி பெற்ற அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்கமும் கோப்பையும் வழங்குவர் விநாயகம் குபேந்திரன் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மகிழ் பொன்னாடை அணிவித்து கௌரவித்து சால்வை அணிகிறார். முப்பதாயிரம் மறுபடியும் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். விசிகே விடுதலை சிறுத்தை ஏ கே கருத்துக்குமார் அவர்களுக்கு ஷீல்டு மற்றும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். ஏ கே.